TNPSC அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல்கள். இந்த ஒரு டாபிக்லேருந்து உங்களுக்கு ஏன் கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க அப்படின்னா, தமிழ்ல எந்த மாதிரியான நூல்கள் இருக்கு, அது எப்படிலாம் அழைக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிறத டெஸ்ட் பண்றதுக்காக தான் இந்த டாபிக்லேருந்து கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. தமிழ்ல நிறைய நூல்கள் இருக்கு, அதோட அடைமொழிகள்லாம் SHORTCUTS இல்லாமல் படிக்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஸோ SHORTCUTS வச்சு படி எப்படிலாம் படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் நீங்கள் வந்து ஒவ்வொரு பகுதி பகுதியாக பிரிச்சுட்டீங்க அப்படின்னா எந்தெந்த நூல்கள் எந்தெந்த பகுதியில் வருது அப்படிங்கிறத ஈஸியாக படிச்சிடலாம். ஸோ எட்டு தொகை நூல்கள், பத்து பாட்டு நூல்கள், பதினெண் கீழ்கணக்கு நூல்கள், ஐம்பெருங்காப்பியங்கள், ஐஞ்சிறு காப்பியங்கள், பன்னிரு திருமுறை, நாலாயிரம் திவ்ய பிரபந்தம், சிற்றிலக்கியங்கள், அடுத்து பிற நூல்கள். இந்த மாதிரி டாபிக்ல என்னென்ன நூல்கள்லாம் வருது அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் வந்து எப்படி ஈஸியாக ட்ரிக்ஸ் வச்சு படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ உங்களுக்குலாம் வந்து ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா எட்டு தொகை நூல்கள். எட்டு தொகை எட்டு தொகை எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா எண் பெருந்தொகை, ஏ எண் பெருந்தொகை அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து நற்றிணை. நற்றிணையை எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா நற்றிணை நானூறு அப்படின்னு சொல்லுவாங்க. அதவே குறுந்தொகையை குறுந்தொகை நானூறு அப்படின்னு சொல்லுவாங்க. இதுலேயும் நானூறு வரும், இதுலேயும் நானூறு வரும். நற்றிணை நட் நற்றிணை நானூறு, குறுந்தொகை குறுந்தொகை நானூறு. நற்றிணை வேற எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா தூதின் வழிகாட்டி. இது எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம்னா நற்றிணைங்கிறது நல்லவங்க அப்படின்னு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. நல்லவங்களை நம்ம தூது அனுப்புவோம், அப்புறம் வழிகாட்டியா ஏற்றுப்போம். ஸோ நற்றிணை தூதின் வழிகாட்டி. குறுந்தொகை நல்ல குறுந்தொகை, நல்ல குறுந்தொகை, குறுந்தொகை நானூறு. அடுத்து பதிற்று பத்து. பதிற்று பத்து எப்படி சொல்லலாம் அப்படின்னா இரும்பு கடலை அப்படின்னு சொல்லுவாங்க. இது எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம்னா இதுல இரு அப்படின்னு இருக்கு, இதுல வந்து பத்து அப்படிங்கிறது ஞாபகம் இருக்கு. ஸோ இது ரெண்டுத்தையும் சேர்த்து இருபது அப்படின்னு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. பதிற்று பத்து இரும்பு கடலை. பரிபாடல். பரிபாடல்ங்கிறது வந்து பரிபாட்டு, இதுலயே வந்திருக்கு பரிபாட்டு, ஓங்கு பரிபாடல். அடுத்து இசைப்பாட்டு, தமிழ் முதல் இசைப்பாடல் நூல், இசைப்பாடல் நூல் அப்படின்னு இருக்கு. ஸோ பரிபாடல் தான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தமிழ்ல இருக்க முதல் இசைப்பாடல் நூல். அதனால இசைப்பாட்டு அப்படிங்கிறது வந்திருக்கு. அடுத்து இது ரெண்டுத்துலயுமே பாத்தீங்க அப்படின்னா பரிபாட்டு, ஓங்கு பரிபாடல் முதல்ல வந்திருக்கிறதுனால ஓங்கி இருக்கு. ஸோ ஓங்கு பரிபாடல் அப்படின்னு சொல்றோம். அடுத்து கலித்தொகை. கலித்தொகை எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம்னா களி இதுலயே வந்திருக்கு. களி, குறுங்களி, கற்றறிந்தோர் ஏத்தும் களி, கல்வி வளார் கண்ட களி. ஸோ கற்றறிந்தோர் ஏத்தும் களி இது வந்து அடிக்கடி கேட்பாங்க. இது வந்து கலித்தொகை. கற்றறிந்தோர் ஏத்தும் களி வந்து கலித்தொகை. கல்வி வளார், கல்வி வளாருங்கிறதும் கற்றறிந்தோர் மாதிரி தான். ஸோ கல்வி வளார் கண்ட களி கலித்தொகை, கலித்தொகை. அப்புறம் குறுங்களி. இது குறுங்களிங்கிறது எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா குறுமையா குறுமையா இருக்கிறதுனால. அப்புறம்னா களிங்கிறது வந்து ஒரு சி சிறுமையான பண்டம். களிங்கிறது நம்ம வீட்டுல கிண்டுவோம் இல்லையா, ஒரு சிறு பண்டங்கிறதுனால குறுங்களி அப்படிங்கிற மாதிரி ஞாபகத்துல வச்சுக்கோங்க.
அடுத்து அகநானூறு. அகநானூறுல அகம், அகப்பாட்டு, அடுத்து நெடுந்தொகை, நெடுந்தொகை நானூறு. எல்லாத்துலயுமே பார்த்தீங்க அப்படின்னா நானூறு வரும். நெடுந்தொகை நானூறு. இதுல பார்த்தீங்க அப்படின்னா பெரு பெருந்தொகை நானூறு. இது ரெண்டுத்தையும் எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம்? நெடும்பாட்டுங்கிறது இது எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம்னா, இதுல வந்து அக்கா, அகநானூறு அக்கா, அக்கா கொடுத்த நானூறு ரூபாய், நானூறு ரூபாய் வந்து பெரிய தொகை, நெடுந்தொகை, பெருந்தொகை, பெரிய தொகை, நெடுந்தொகை, பெருந்தொகை. அக்கா கொடுத்த நானூறு ரூபாய் வந்து பெரிய தொகை, நெடுந்தொகை, பெருந்தொகை அப்படின்னு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இது ஒரு சின்ன ட்ரிக்குக்காக தான். அக்கா கொடுத்த நானூறு வந்து ஒரு நெடுந்தொகை, பெருந்தொகை, அது பெரிய தொகை அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அடுத்து புறநானூறு. புறநானூறுல புறம், புறப்பாட்டு, புறம்பு நானூறு வந்திருக்கு. அடுத்து தமிழர் வரலாற்று பெட்டகம், தமிழர் களஞ்சியம், திருக்குறளின் முன்னோடி. இது மூணுத்தையும் எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம்னா, புறநானூறு, இதுல நானூறு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அகநானூறுக்கு அக்கா வச்சு ஞாபகத்துல வச்சுட்டோம். இந்த புறநானூறு, நானூறுங்கிறது வந்து ஒரு பணம் இல்லையா? இந்த பணத்தெல்லாம் நம்ம எதுல வச்சிருப்போம் அப்படின்னா பெட்டகத்துல வச்சுப்போம். வரலா தமிழர் வரலாற்று பெட்டகம். தமிழர் வந்து வழி வழியா பெட்டகத்துல தான் வச்சிருக்காங்க, இப்ப பெட்டியில தான் வச்சிருக்காங்க அப்படின்னு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அடுத்து தமிழர்கள்லாம் வந்து நிறைய பணத்தெல்லாம் வந்து களஞ்சியத்துல சேர்த்து வச்சிருப்பாங்க. அப்ப தமிழர் வரலாற்று பெட்டகம், தமிழர் களஞ்சியம். அந்த பணத்தெல்லாம் வந்து நானூறு ரூபாய் பணத்தெல்லாம் வந்து வரலாறா தமிழர்கள்லாம் வந்து காலங்காலமா பெட்டகத்துல வச்சிருக்காங்க, தமிழர் களஞ்சியத்துல வச்சிருக்காங்க அப்படின்னு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அடுத்து புறநானூறு, அது வந்து தமிழ் திருக்குறளின் முன்னோடி. திருக்குறள் வந்து ஒரு நல்ல கருத்துக்களை சொல்றது. ஸோ புறாங்கிறது வந்து ஒரு அமைதியான ஒரு சின்னங்கிறது ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஸோ திருக்குறளுக்கு முன்னோடி, இது வந்து நல்ல கருத்துக்களை சொல்றது. ஸோ இதுக்கு அமைதியான ஒரு சின்னம் இருக்குங்கிற மாதிரி ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அதுக்கு வந்து திருக்குறளின் முன்னோடி என்னன்னா புற புறநானூறு. அடுத்து திருமுருகாற்றுப்படை. இதுல முருகுங்கிறது வந்து இருக்கு பாருங்க, திருமுருகாற்றுப்படை முருகு. அடுத்து இதை புலவராற்றுப்படை அப்படின்னு சொல்லுவாங்க. இதை எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம் அப்படின்னா, முருகன் அந்த காலத்துல பாத்தீங்க அப்படின்னா நிறைய புலவர்கள் வந்து முருகனை பத்தி தான் பாடியிருக்காங்க. நிறைய புலவர்கள் வந்து முருகனை பத்தி பாடியிருக்காங்க. ஸோ புலவர், இதுல வந்து புலவர்கள் முருகன் அப்படின்னு வந்திருக்கு. திருமுருகாற்றுப்படை, புலவர் ஆற்றுப்படை. அடுத்து சிறு பாணாற்றுப்படை. சிறு பாணாற்றுப்படைங்கிறத சிறப்புடைதான சிறுபாணாற்றுப்படை. இதுலயும் சிறப்பு, சிறு அப்படிங்கிறது வந்து சிறப்பு அப்படின்னு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. சிறப்புடையதான சிறப்பு சிறுபாணாற்றுப்படை. பெரும்பாணாற்றுப்படை, இது பானாறு சமுதாய பாட்டு. இது எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம்னா, பெரிய ப பெரிய ஆறு அப்படின்னு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. பெரிய பாலாறுங்கிற மாதிரி ஞாபகத்துல வச்சுக்கோங்க. பாலாறு, இது பானாறுங்கிறது வந்துருச்சு. பெரும் பானாற்றுங்கிறது பெரிய பாலாறு, அது வந்து பானாறுன்னு வந்துருச்சு. நிறைய ஆறு ஓடுனுச்சு அப்படின்னா சமுதாயம், சமுதாயத்துல எல்லாரும் பாட்டு பாடி மகிழ்வாங்க. சமுதாயத்துல உள்ளவங்கன்னா மக்கள் எல்லாருமே, சமுதாயத்துல உள்ள எல்லா மக்களும் பாட்டு பாடி மகிழ்வாங்க அப்படின்னு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. பெரிய பாலாறு, பெரும் பானாற்று, பெரிய பாலாறு, பானாறு. இது வந்து நிறைய ஆறு பா போணுச்சு அப்படின்னா சமுதாயத்துல உள்ள எல்லாரும் பாட்டு பாடி மகிழ்வாங்க. இது ஒரு ட்ரிக்குக்காக சொல்றோம்.
அடுத்து மலைப்படுகடாம், கூத்தராற்றுப்படை. இது எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம்னா, மலை, மலையிலேருந்து ஆறு பொறக்குது, மலையிலேருந்து ஆறு பொறக்குது. அந்த ஆறுனால எல்லா மக்களும் கூத்தாடி மகிழ்றாங்க, கூத்தாடி மகிழ்றாங்க. மலையிலேருந்து நிறைய ஆறு பொ-, பொறக்குது, அந்த ஆறுலேருந்து வர தண்ணினால எல்லாரும் சந்தோஷமா கூத்தாடி மகிழ்றாங்க. கூத்தராற்றுப்படை, மலைப்படுகடாம். அடுத்து குறிஞ்சி பாட்டு. குறிஞ்சி பாட்டு வந்து பெருங்குறிஞ்சி. அடுத்து களவியல் பாட்டு. குறிஞ்சி களவியல் அப்படின்னு ஞாபகத்தை வச்சுக்கோங்க. ஸோ குறிஞ்சி இருக்கிற இடத்துல வந்து நிறைய கலந்து போகும், களவு போகும் அப்படிங்கிற மாதிரி ஞாபகத்தை வச்சுக்கோங்க. ஆக்சுவலாக பாலை நிலத்துல தான் வந்து நிறைய க-, க-, களவு போகும், கல் கள்வர்கள் இருப்பாங்க. இந்த இடத்துல ஞாபகத்துக்காக வச்சுக்கோங்க, குறிஞ்சி களவியல், குறிஞ்சி பாட்டு, களவியல் பாட்டு. அடுத்து முல்லைப்பாட்டு. முல்லைப்பாட்டு வந்து முல்லை நெஞ்சாற்று பாட்டு. முல்லைப்பூ பூத்துருந்துச்சு அப்படின்னா நெஞ்சமெல்லாம் மனம் வீசும் அப்படிங்கிற மாதிரி ஞா-, ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஸோ முல்லைப்பூ, முல்லைப்பூ நெஞ்சாற்று படை. அடுத்து பட்டினப்பாலை. பட்டினப்பாலை வந்து வஞ்சி நெடும் பாட்டு, பாலை பாட்டு. இதை எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம்னா, பாலை நிலத்துல தான் வந்து நிறைய கள்வர்கள்லாம் இருப்பாங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்து வஞ்சகம் செய்வாங்க, அவங்கெல்லாம் வந்து வஞ்சகம் செய்வாங்க அப்படிங்கிற மாதிரி ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஸோ வஞ்சி நெடும் பாட்டு ஒரு ட்ரிக்குக்காக பட்டினப்பாலை, வஞ்சி நெடும் பாட்டு, பாலை பாட்டு. அடுத்து நெடுநல் வாடை. பத்து பாட்டின் இலக்கிய கருவூலம், மொழிவள பெட்டகம், தமிழ் சுரங்கம். இது எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம் அப்படின்னா, ஏற்கனவே வந்து நம்ம வந்து பார்த்துருக்கோம் பெட்டகம் அப்படிங்கிறதுக்கு. பெட்டகம் அப்படிங்கிறதுக்கு என்ன பார்த்துருக்கோம்? புறநானூறு, தமிழர் வரலாற்று பெட்டகம், தமிழர் களஞ்சியம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். இதுலயும் இப்ப என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பெட்டகம், நெடுநல் வாடை, மொழிவள பெட்டகம் அப்படின்னு இருக்கு. இது எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம்னா, நெல், நெல் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. நெல்லெல்லாம் வந்து நிறைய கருவூலத்துல சேர்த்து வைப்பாங்க. ஸோ பத்து பாட்டின் இலக்கிய கருவூலம் வந்து நெடுநல் வாழை, மொழிவள பெட்டகம். நெல்லெல்லாம் வந்து நிறைய சாப்பிட்றோம் இல்லையா? ஸோ சாப்பிட்றது வந்து மு-, சாப்பிட்றதுனால நல்லா பேசுறோம் அப்படின்னு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஸோ மொழிவள பெட்டகம், பெட்டகத்துல சேர்த்து வைக்கிறாங்க. அடுத்து சுரங்கத்துல சேர்த்து வைக்கிறாங்க. நெல்லை வந்து சுரங்கத்துல சேர்த்து வைக்கிறாங்க. தமிழ் சுரங்கம், மொழிவள பெட்டகம், பெட்டகத்துல சேர்த்து வைக்கிறாங்க, கருவூலத்துல சேர்த்து வைக்கிறாங்க, சுரங்கத்துல சேர்த்து வைக்கிறாங்க. அடுத்து மதுரை காஞ்சி. மதுரை காஞ்சி, மதுரைங்கிறது ஒரு பெரிய மாநகர், அது கூடல் நகரம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ கூடல், கூடற் தமிழ், இதுல காஞ்சின்னு வந்திருக்கு. ஸோ காஞ்சி பாட்டு, மாநகர் பாட்டு, கூடற் தமிழ், காஞ்சி பாட்டு. நாலடியார். நாலடியார் எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம் அப்படின்னா, நாலடி, நாலடி நானூறு, நாலடி நானூறு. அடுத்து வேளாண் வேதம், திருக்குறளின், திருக்குறளின் விளக்கம். இது எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம்னா, திருக்குறளும் இப்போ நாலடியாரும் வந்து பாத்தீங்க அப்படின்னா சேர்ந்தே வரும் போதும். ஆம், ஆளும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் இரண்டும் சொல்லுக்குருதின்னு சொல்லுவோம் பாத்தீங்களா? அந்த திருக்குறளோட சேர்ந்து பாத்தீங்க அப்படின்னா நாலும் வே நாலும் இரண்டுங்கிறது, நாலுங்கிறது நாலடியாரை சேர்ந்து வரும். ஸோ திருக்குறளின் விளக்கம்ங்கிறது வந்து நாலடியார். அடுத்து ந-, இது வந்து வேளாண் வேதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல நாலடியார்ல பாத்தீங்க அப்படின்னா நிறைய வேளாண் பத்தின ஒரு விஷயம்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ நாலடியார்ங்கிறது வேளாண் வேதம்.
அடுத்து நான்மணி கடிகை. நான்மணி கடிகை எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா துண்டு கட்டுவடம். இது எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம் அப்படின்னா மணி மணி இருக்கு பார்த்தீங்களா, மணிங்கிறது வந்து இந்த நம்ம கழுத்துல போடுறோம், அது வந்து துண்டு துண்டா ஆயிருச்சு, துண்டு துண்டா ஆயிருச்சு. நம்ம கழுத்துல போடுற மணி வந்து துண்டு துண்டா ஆயிருச்சு, அதை சேர்த்து வச்சு கட்டணும், சேர்த்து வச்சு கட்டணும் அப்படிங்கிற மாதிரி ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஸோ நான்மணி கடுகை, துண்டு கட்டுவடம், இது எல்லாமே வந்து பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்ல வருது. அடுத்து களவழி நாற்பது. களவழி நாற்பது வந்து பரணி நூலின் தோற்றுவாய் அப்படின்னு சொல்லுவாங்க. பரணி அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு பார்த்தீங்களா, இது வந்து களவழி நாற்பது. களவழி நாற்பது தான் வந்து பரணி நூல்களின் தோ தோற்றுவாய் அப்படின்னு சொல்றது வந்து களவழி நாற்பது. இது வந்து நீங்க மனப்பாடம் பண்ணிக்கோங்க. களவழி நாற்பது வந்து பரணி நூலின் தோற்றுவாய். அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா திருக்குறள் பத்தி பார்க்க போறோம். திருக்குறள் திருக்குறளுக்குனான வேறு பெயர்கள் வந்து இது இம்பார்ட்டன்ட்டு. ஸோ இது எல்லாமே வந்து ஒரு ரெண்டு தடவைனாச்சும் நீங்கள் படிச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் திருக்குறள். திருக்குறளில் வந்து இயற்றியவர் வந்து திருவள்ளுவர். ஸோ திருவள்ளுவம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அடுத்து தமிழ் மறை, பொதுமறை. இந்த மறை அப்படின்னா என்னன்னா வேதம் அப்படிங்கிறது பொருள். ஸோ தமிழருக்கான வேதம் தமிழ் மறை. தமிழ் மறைன்னு சொல்றது திருக்குறளை. பொதுமறை எல்லாருக்கும் பொதுவான கருத்துக்கள் சொல்லுது, பொதுவான வேதம்ங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ தமிழ் மறை, பொதுமறை. அடுத்து முப்பால். திருக்குறள்ல வந்து முப்பால் இருக்கிறதுனால முப்பால். அடுத்து பொய்யா மொழி. பொய்யே பொய்யா மொழினா பொய்யே இல்லாத மொழி, பொய்யே இல்லாத ஒரு மொழி வந்து திருக்குறள், பொய்யா மொழி. அப்புறம் இதுல வந்து எல்லா கருத்துக்களுமே இருக்கு. அதனால வந்து இது வந்து தெய்வத்துக்கு இணையா சொல்றப்படுறது. ஸோ தெய்வ நூல், தெய்வ நூல் சொல்றோம். அடுத்து வாயுரை வாழ்த்து. வாயுரை அப்படின்னா வாயுரை வாழ்த்து அப்படின்னு சொன்னா வாயால் நல்ல கருத்துக்கள் உள்ள நூல் அப்படின்னு அர்த்தம். ஸோ வாயுரை வாழ்த்து. அடுத்து உத்தர வேதம். இதுலயும் பார்த்தீங்க அப்படின்னா வேதம் வந்திருக்கு, உத்தர வேதம். அடுத்து திருவள்ளுவ பயன். திருவள்ளுவரோட நேம் இதுலயே வந்திருக்கு பாருங்க, திருவள்ளுவ பயன். தமிழ் மாதின் இனிய உயர்நிலை, தமிழர்களோட இனிய உயர்நிலைன்னு சொல்றது வந்து திருக்குறள்ல. இதுல நிறைய அற கருத்துக்கள் இருக்கு. ஸோ அற இலக்கியம், அறிவியல் பூர்வமான நிறைய கருத்துக்களும் இருக்கு. ஸோ அறிவியல் இலக்கியம்னு சொல்லுவோம். இதுல நிறைய பொருள் இருக்கிறதுனால பொருளுரை. நீதி இலக்கியத்தின் நந்தா விளக்கு அப்படின்னு சொல்றது வந்து திருக்குறள்ல. நீதி இலக்கியத்தின் நந்தா விளக்கு திருக்குறள். நிறைய நீதி கருத்துக்கள்லாம் சொல்றதுனால நீதி இலக்கியத்தின் நந்தா விளக்கு வந்து திருக்குறள். அடுத்து பழமொழி நானூறு. பழமொழி நானூறு பார்த்தீங்க அப்படின்னா பழமொழின்னு சொல்லுவோம். அடுத்து உலக வசனம். ஸோ உலகத்துல உள்ள எல்லாருமே வந்து பழமொழி பேசுவாங்க. பழமொழி வந்து உலகத்துல உள்ள எல்லாருமே பேசுறதுனால உலக வசனம் அப்படின்னு சொல்றோம். அடுத்து மு முதுமொழி காஞ்சி, அறவுரை கோவை, ஆத்திச்சூடியின் முன்னோடி. ஸோ ஆத்திச்சூடி எழுதினவர் வந்து ஔவையார். இது எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம்னா ஆத்திச்சூடி எழுதுனது வந்து ஔவையார். ஔவையார் வந்து ரொம்ப வயசானவங்க, ரொம்ப முது முதுமையான ஒரு மூதாட்டி, மூதாட்டிங்கிற மூதாட்டியா. ஸோ அதை ஞாபகத்துல வச்சுப்போம். முதுமொழி, முதுமொழி ஆத்திச்சூடியின் முன்னோடி, அதுக்கு முன்னாடி இருக்கிறது வந்து முதுமொழி காஞ்சி. இதுல நிறைய அறவுரை கோவைன்னு இருக்கு. ஸோ அவங்க முது முதுமையானவங்க நிறைய நிறைய அறிவுரை சொல்லுவாங்க. வயசானவங்க எல்லாமே வந்து நிறைய அறிவுரை சொல்லுவாங்கல்ல. ஸோ அறவுரை கோவை அப்படின்னு ஞாபகத்துல வச்சுக்கலாம். ஸோ முதுமொழி காஞ்சி முதுமொழி காஞ்சி, அறவுரை கோவை, ஆத்திச்சூடியின் முன்னோடி.
அடுத்து கைநிலை. கைநிலை ஐந்திணை அறுபது. இது எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம்னா, நம்ம கையில வந்து அஞ்சு விரல் இருக்குங்கிற மாதிரி ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஐந்து விரல் இருக்கிற மாதிரி ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஸோ கைநிலை ஐந்திணை அறுபது. அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஐம்பெருங்காப்பியங்கள், ஐஞ்சிறு காப்பியங்கள் பார்க்க போறோம். இதில் ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரம் தான் முதன் முதல் தோன்ற காப்பியம். இதுக்கு நிறைய பேர் நிறைய பேர் இருக்கு. இது எல்லாத்தையுமே வந்து நீங்க நிறைய ஒரு ஒண்ணுக்கு ஒரு நாலு தடவைனாச்சும் படிச்சுக்கோங்க. சிலப்பதிகாரம் தமிழ்ல இருக்கிற முதல் காப்பியம், தமிழின் முதல் காப்பியம். அடுத்து உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள் அப்படின்னு சொல்றது வந்து சிலப்பதிகாரத்தை. இது வந்து அடிக்கடி கேட்குற கொஸ்டின்ஸு. ஸோ உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள் சிலப்பதிகாரம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா உரைநடையும் இருக்கு, செய்யுளும் இருக்கு அப்படிங்கிற மாதிரி படிச்சுக்கோங்க. ஸோ சிலப்பதிகாரம், உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள். முத்தமிழ் காப்பியம். முத்தமிழ் காப்பியம் சொல்றது வந்து சிலப்பதிகாரம். முதல் காப்பியம் முத்தமிழ் காப்பியம், முதன்மை காப்பியம் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கண்ணகி இருக்காங்கல்ல, அவங்கள வந்து பத்தினி தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பத்தினி காப்பியம். அப்புறம் இதுல நிறைய நாடகங்கள் மாதிரியான இதெல்லாம் வரும். ஸோ நாடக காப்பியம் சொல்றது வந்து சிலப்பதிகாரம். அப்புறம் குடிமக்கள் காப்பியம். குடிமக்கள் காப்பியம்ங்கிறது இது பார்த்தீங்க அப்படின்னா மக்கள் மக்களுக்கான ஒரு காப்பியம்னு சொல்லுவாங்க. ஸோ குடிமக்கள் காப்பியம். புதுமையான நிறைய விஷயங்கள் இருக்கும், புதுமை காப்பியம். புரட்சி புரட்சியான விஷயமும் இருக்கும், புரட்சி காப்பியம். ஒற்றுமை, இது மாதிரி நிறைய விஷயம் சொல்லுவாங்க. புதுமை, புரட்சி, ஒற்றுமை, ஒருமைப்பாடு அதெல்லாம் சொல்லியிருக்காங்க. வரலாறு சொல்லியிருக்காங்க. அப்புறம் கண்ணகி போராடுவா இல்லையா, அதனால போராட்ட காப்பியம் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுமை, பொது உடைமை பற்றி சொல்லியிருப்பாங்க. அப்புறம் முத்தமிழ், பைந்தமிழ். முத்தமிழ் சொல்லுவாங்க, அப்புறம் பைந்தமிழ். முத்தமிழ், பைந்தமிழ் ரெண்டு காப்பியமும் பார்த்தீங்க அப்படின்னா சிலப்பதிகாரம். அப்புறம் நிறைய விஷயங்கள் சொல்லிருக்காங்க. புதுமை, புரட்சி, ஒற்றுமை, ஒருமைப்பாடு, வரலாறு, பொதுமை இதெல்லாம் பற்றி சொல்றதுனால இது வந்து இது சொல்ற எல்லா காப்பியமும் வந்து சிலப்பதிகாரம். அடுத்து தமிழ் தேசிய காப்பியம். தமிழருக்கான காப்பியம் வந்து தமிழ் தேசிய காப்பியம் வந்து சிலப்பதிகாரம். மூவேந்தர் காப்பியம், இது ரொம்ப முக்கியம். சேர சோழ பாண்டியர்கள் மூன்று மூன்று பேருக்கான காப்பியம் வந்து மூவேந்தர் காப்பியம் சொல்றது வந்து சிலப்பதிகாரம். இது சிறப்பு, இது சிறப்பா இருக்கிறதுனால சிறப்பதிகாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து மணிமேகலை. சிலப்பதிகாரத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மணிமேகலை. சிலப்பதிகாரத்திலே மணிமேகலை வருவா. ஸோ மணிமேகலை மட்டும் தனியாக சொல்றது வந்து மணிமேகலை காப்பியம். இதுல அவள் வந்து துறவு போயிருப்பா. ஸோ மணிமேகலை துறவு பற்றி சொல்றது தான் வந்து மணிமேகலை காப்பியம். ஸோ துறவு துறவு அப்படிங்கும் போது இதுல நிறைய கதைகள் அப்படிலாம் சொல்லுவாங்க. ஸோ கதை கல கதை களஞ்சிய காப்பியம் அப்படின்னு சொல்றது வந்து மணிமேகலை. அடுத்து முதல் சமய காப்பியம், அது வந்து மணிமேகலை. முதல் சமய காப்பியம், சமயத்தை பத்தி சொல்றது வந்து துறவு பெண் போயிட்டா இல்லையா? ஸோ துறவு போனதுக்கு அப்புறம் வந்து நிறைய அவ வந்து கடவுளை வழிபட்டிருப்பா. ஸோ சமயம், அப்போ சமயத்தை பத்தி சொல்றது வந்து துறவு போனாங்கன்னா நிறைய ஒரு சமயத்தை தழுவி இருப்பாங்க. ஸோ அந்த சமயத்தை பத்தி சொல்றது வந்து முதல் சமய காப்பியம் வந்து மணிமேகலை. இது வந்து நிறைய அறக்கருத்து இருக்கு. ஸோ அறக்காப்பியம் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து சீர்திருத்த காப்பியம். சீர்திருத்தம்னா துறவு போனவங்களாம் மற்றவங்களை திருத்துவாங்க. ஸோ சீர்திருத்தமாக இருக்கும், சீர்திருத்துவாங்க அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஸோ சீர்திருத்த காப்பியம். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா குறிக்கோள் காப்பியம். குறிக்கோள் அப்படின்னா ஒரு குறிக்கோளோட இருப்பாங்க. இது எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம்னா மணி அப்படிங்கிற மாதிரி ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஸோ மணி மைண்டடாக இருப்பாங்க, ஒரு குறிக்கோளாக இருப்பாங்க அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஸோ அதனால துறவு போனவங்களாம் ஒரு குறிக்கோளாக இருப்பாங்க. இது மணி அப்படி அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா மணி மைண்டடாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கலாம். மணியாக இருக்கும் மைண்டடாக இருக்கிறவங்க ஒரு குறிக்கோளோட இருப்பாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அடுத்து பசு போற்றும் காப்பியம், பசிப்பினி மருத்துவ காப்பியம். பசிப்பினிங்கிறது வந்து பசிப்பினியை போக்குற காப்பியம் வந்து மணிமேகலை காப்பியம். சமயக்கலை சொல்லாக்க காப்பியம். ஸோ ச முதல் சமய காப்பியம் சொல்லியாச்சு. அதே மாதிரி சமயக்கலை சொல்லாக்க காப்பியம். அடுத்து இயற்றமிழ் காப்பியம், துறவு காப்பியம். இது ரெண்டும் வந்து மணிமேகலை. இயற்றமிழ் காப்பியம்ங்கிறது மணிமேகலை, பைந்தமிழ் காப்பியம்ங்கிறது சிலப்பதிகாரம். அடுத்து சீவக சிந்தாமணி. சீவக சிந்தாமணிக்கு இது மாதிரி நிறையா இருக்குது. இது எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம்னா சீவகன் சீவகன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு, சிந்தாமணி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் இருக்காங்க. சீவகன் சிந்தாமணி. ஸோ ரெண்டு பேர் ஆணும் பொண்ணும் இருக்காங்க. இவங்களுக்கு வந்து திருமணம் ஆகுது. ஸோ இவங்க திருமணத்தை பற்றி சொல்கிறதா வந்து இது எல்லாமே. அது வந்து மனநூல். அப்புறம் முக்தி நூல். முக்தி நூலுங்கிறது எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம்னா திருமணம் ஆனவங்க எல்லாமே அறுபது வயசு எண்பது வயசுலாம் கடந்து வாழ்வாங்க. ஸோ முக்தி முக்தி வர வரைக்கும் ஒன்றா வாழ்ந்துருக்காங்க அப்படின்னு சொல்லி ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஸோ முக்தி நூல். அடுத்து காம நூல். அடுத்து மறைநூல் சொல்லுவாங்க. மறைநூல் அப்படிங்கிறது நிறைய வேதங்கள் எல்லாமே வந்து அவங்களோட திருமண வாழ்க்கையில இருக்குங்கிற மாதிரி ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஸோ மறைநூல். முடிப்பொருள் தொடர்நிலை செய்யுள். இது எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம்னா திருமணம் வந்து ஒரு ஆயிரம் காலத்து பயிர்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? ஸோ அது முடியவே முடியாது, ஆயிரம் காலத்து பயிர் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க திருமணத்தை பற்றி சொல்கிறதா வந்து சீவக சிந்தாமணியில். ஸோ ஒரு ஆயிரம் காலத்து ப பயிர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா அது முடிப்பொருள் முடிஞ்சமாய் இருக்கும், மறுபடியும் தொடர்ந்து இருக்கும். ஸோ முடிப்பொருள் தொடர்நிலை செய்யுள். இயற்கை தவம். இயற்கையான ஒரு விஷயம். திருமணம்ங்கிறது இயற்கையான ஒரு தவம், வரம் மாதிரி. திருமணம் ஆகணும் ஆகணும் அப்படின்னா நிறைய வரம் வாங்கியிருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ இயற்கை தவம். அதுக்கப்புறம் முதல் விருத்தப்பா காப்பியம். விருத்தப்பா காப்பியத்தை எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம்னா சீவக சிந்தாமணி பார்த்தீங்கன்னா திருமணம் ஆயிடுச்சு அப்படின்னா வந்து குடும்ப விருத்தி ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அப்போ விரு விருத்தி ஆகிறது முதல் விருத்தப்பா காப்பியம். அப்புறம் சிந்தாமணி தமிழ் இலக்கிய நந்தாமணி அப்படின்னு சொல்லுவாங்க. சிந்தாமணி நந்தாமணி அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து குண்டலகேசி. குண்டலகேசி எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம்னா குண்டலகேசி விருத்தம் இதுலேயே வந்திருக்கு. அடுத்து அகலக்கவி. இது எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம்னா ஒரு ட்ரிக்குக்காக தான் சொல்கிறேன். குண்டா இருக்காங்க அப்படின்னா ஒரு அகலமாக இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. குண்டா இருக்கிறாங்கன்னா ஒரு அகலமாக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அடுத்து நீலகேசி. இது ட்ரிக்குக்காக தான். நீலகேசி, நீலகேசி திரட்டு, இதுலேயே நீலகேசி வந்திருக்கு. அடுத்து நீலம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. அடுத்து நாககுமார காவியம், நாக பஞ்சமி கதை. நாக பஞ்சமி கதையை பற்றி சொல்றது நாககுமார காவியம். அடுத்து உதயகுமார காவியம் வந்து உதயணன் கதை. உதயணனை பற்றி சொல்றது வந்து உதயகுமார காவியம். நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா பன்னிரு திருமுறை.
பன்னிரு திருமுறை ஞாபகத்தில் வச்சுக்கிறதுக்கு ஒரு ட்ரிக்ஸ் நான் சொல்கிறேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா முதல் மூன்று திருமுறை, நான்காம் திருமுறை, ஐந்தாம் திருமுறை, ஆறு, ஏழு அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒம்பது, ஒன்பதாம் திருமுறை இங்கே இருக்குது. ஸோ இதை எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம்னா, இந்த திருமுறைகள்லாம் ஞாபகத்தில் வச்சுக்கிறதுக்கு ஒரு கதை மாதிரி ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இது வந்து முதல் மூன்று திருமுறை வந்து கடை, திருக்கடை காப்பு. நான்காம் திருமுறை வந்து திருநேரிசை. ஐந்தாம் திருமுறை திருக்குறுந்தொகை. இதில் நான் ஒரு கதை மாதிரி நான் சொல்கிறேன். ஆறாம் திருமுறைக்கு வந்து தாண்டகம். அடுத்து ஏழாம் திருமுறை வந்து திருப்பாட்டு. இது வந்து ஒன்பதாம் வந்து விசைப்பா, பல்லாண்டு, தில்லை அப்படின்னு சொல்லிட்டு வருது. ஸோ இதை எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம்னா, கடைக்கு கடைக்கு நேராக போய் தொகை கொடுத்தாதான் தொகை கொடுத்தாதான் தாண்டகம்னா தானியம் வாங்க முடியும். அப்புறம் பா தானியம் சாப்பிட்டாதான் பாட்டு நிறைய நல்ல சாப்பிட்டா பாட்டு பாடி பல்லாண்டு வாழ முடியும். பல்லாண்டு இதுலேயும் பார்த்தீங்கன்னா திருவிசைன்னு இருக்குது, பல்லாண்டு வாழ முடியும் அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஸோ இப்போது திருக்கடை, கடைக்கு நேராக போய் தொகை கொடுத்து தானியம் வாங்கினாதான் நல்லா பாட்டு பாடி பல்லாண்டு வாழ முடியும். பல்லாண்டுங்கிறது ஒன்பதாம் திருமுறை, பல்லாண்டு சொல்றது ஒன்பதாம் திருமுறை. ஸோ ஃபஸ்ட்டு மூணு சேர்த்து ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அது வந்து திருக்கடை காப்பு. நான்காம் திருமுறை வந்து திருநேரிசை, நேராக போய். ஐந்தாம் திருமுறை வந்து திருங்குரு திரு குறுந்தொகை, கொஞ்சமாச்சும் காசு கொடுக்கணும், திருக்குறுந்தொகை. ஆறாம் திருமுறை பார்த்தீங்க அப்படின்னா திருத்தாண்டகம், தானியம். அடுத்து ஏழாம் திருமுறை வந்து திருப்பாட்டு. ஒன்பதாம் திருமுறை வந்து திருவிசைப்பா, திருப்பல்லாண்டு அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. பல்லாண்டு வாழ முடியும். ஸோ பல்லாண்டு, திருப்பல்லாண்டு, தில்லை திருமுறை அப்படின்னு சொல்லுவாங்க. பல்லாண்டு தில்லையில வாழ முடியும். தில்லைங்கிறது ஒரு நகரம் இல்லையா? தில்லை நகரத்துல விசைப்பாடி விசைப்பாடி இசைப்பாடி வாழ முடியும். அடுத்து ஃபர்ஸ்ட் நம்ம திருப்பாட்டுல வந்து எட் ஏழாம் திருமுறை வந்துருச்சு. ஒன்பதாவதுல வந்து விசைப்பா வரும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. விசை, பல்லாண்டு, தில்லை திருமுறை. அடுத்து திருவாசகம். திருவாசகம் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் வேதம், சைவ வேதம். திருவாசகத்துல வந்து நிறைய சைவ சமயத்தை பத்தி சொல்லியிருப்பாங்க. ஸோ சைவ வேதம், சைவ வேதம் அப்படிங்கும்போது தமிழருக்கானது அப்படிங்கிற மாதிரி ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஸோ தமிழ் வேதம், திரு தமிழ், தமிழ் தமிழ் வேதம், சைவ வேதம். அடுத்து திருக்கோவையார். இவங்களை எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம்னா திரு சிற்றம்பல கோவை. இதுலயே பார்த்தீங்க அப்படின்னா கோவைன்னு இருக்கு. அடுத்து வந்து இது ஆரணம் ஏரணம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. ஸோ ஆரணம் ஏரணம்ங்கிறது வந்து பா பார்த்தீங்க அப்படின்னா இதுவே வந்து ரைமிங்காக இருக்கு. இப்போ கோவை, கோவையா ரொம்ப கோவையா பேசணும், கோவையா பேசணும் அப்படின்னா கோவையா பேசணும்னா ஆரணம் ஏரணம்னு சொல்லிட்டு இது மாதிரி கோவையா பேசுறது அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஆரணம் ஏரணம்ங்கிறது ஒரு கோவையா பேசுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. திருச்சிற்றம்பல கோவை, ஆரணம் ஏரம்ங்கிறது திருக்கோவையூர், திருக்கோவையார்.
அடுத்து நூறாம் திருமுறை. இதை வந்து ஈஸியாக ஞாபகத்தில் வச்சுக்கிறதுக்கு எப்படின்னு சொல்லலாம்னா திருமந்திரம். திருமந்திரம் இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து திரு திருமூலர் இயற்றினது. இதுல வந்து நிறைய நல்ல கருத்துக்கள் இருக்கு. ஆ- ஆரோக்கியமான நிறைய மூலிகைகள் பத்திலாம் சொல்லியிருப்பாங்க, நிறைய வந்து கருத்துக்கள் சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த திருமந்திரத்தை படிச்சோம் அப்படின்னா நூறு ஆண்டு வாழ முடியும், நூறு ஆண்டு வந்து வாழ முடியும். திருமந்திரம் திருமந்திரம் வந்து திருமூலர் இயற்றினது. இதை படிச்சவங்க அப்படின்னா இதுல வந்து நூறாண்டு வாழ முடியும். அவ்வளோ நிறைய நல்ல கருத்துக்கள்லாம் இருக்கு. அப்புறம் தமிழ் மூவாயிரம் சொல்றது வந்து நூறாம் திருமுறை. தமிழ் மூவாயிரம் நூறாம் திருமுறை. இது வந்து தமிழ் மூவாயிரங்கிறது ஒரு பெரிய அமௌண்ட், மூவாயிரங்கிறது பெரிய அமௌண்ட். அது மாதிரி நூறுங்கிறதும் பெரிய அமௌண்ட். ரெண்டுத்துலையுமே அமௌண்ட் வந்திருக்கு. நூறு இதுல மூவாயிரம் அப்படின்னு அமௌண்ட் ரெண்டுத்துலையுமே வந்திருக்குன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து திருமந்திரம், திருமந்திர மாலை. அடுத்து பதினோராம் மா திருமுறை திருமுறை வந்து திரு பிரபந்த மாலை. பிரபந்த மாலை வந்து பதினோராம் திருமுறை. இது எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம்னா பிரபந்தம் யூனிவர்ஸுங்கிற மாதிரி ஞாபகத்துல வச்சுக்கோங்க. பிர-, பிரபஞ்சம் இருக்கு பார்த்தீங்களா, பிரபஞ்சம் அதெல்லாம் வந்து நல்லா பதினோரு மணிக்கு பார்த்தீங்க அப்படின்னா இரு-, இருட்டு மாதிரி இருக்கும் அப்படின்னு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. பிரபஞ்சம் வந்து பதினோரு மணிக்கு இருட்டா தெ-, இருக்கும். அது எப்போ பிரபஞ்சத்துல பார்த்தீங்க அப்படின்னா அது எப்போதுமே பார்க்கும்போது இருட்டா இருக்கும். ஸோ பதினோரு மணிக்கும் இருட்டா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அடுத்து திரு கைலாய ஞான உலா. இதை எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம்னா உலாங்கிறது இன்னொன்னு வரும். ஃபர்ஸ்ட் திரு கைலாய ஞான உலா, இதை எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம்னா திரு கைலாயங்கிறது கடவுள், கடவுள் இருக்கு பார்த்தீங்களா, சிவன் இருக்கிறது. ஸோ தெய்வீக உலா, ஆதி உலா, முதல் உலா, சிவன் வந்து முதல்ல தோன்றினவர் இல்லையா. ஸோ ஆதி உலா, திரு கைலாய ஞான உலா வந்து ஆதி உலா, தெய்வீக உலா. அடுத்து பெரிய புராணம், திருத்தொண்டர் புராணம், திருத்தொண்டர் மாக்கதை, சைவ சமயத்தின் சொத்து, சைவ உலகின் விளக்கு. இவங்களை எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம்னா பெரிய புராணம், பெரியவங்க, பெரியவங்க வந்து பெரியவங்களுக்கு நம்ம தொண்டு புரியணும், பெரியவங்களுக்கு தொண்டு புரியணும். ஸோ திருத்தொண்டர், திருத்தொண்டர் புராணம் அப்படின்னு வருது. ஸோ பெரிய புராணத்தை வந்து சைவ சமயம் நிறையா சொல்லியிருப்பாங்க. பெரிய புராணத்துல வந்து சைவ சமயம் வந்து நிறையா சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ சைவ சமயத்தின் சொத்து, சைவ உலகின் விளக்கு வந்து பெரிய புராணம். அடுத்து நம்ம பார்க்க போறது என்னன்னா நாலாயிர திவ்ய பிரபந்தத்துல நாலாயிர திவ்ய பிரபந்தம். நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா ஆன்ற தமிழ் மறை. ஆன்ற அப்படின்னா எக்ஸலண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஆன்ற அப்படிங்கிறது நல்ல அப்படின்னு ஞாபகத்தை வச்சுக்கோங்க. ஸோ நாலாயிர திவ்ய பிரபந்தம், ஆன்றங்கிறதுக்கு மீனிங் என்னன்னா நல்ல, ஆ, நல்ல திரு தமிழ் மறை. அப்புறம் திராவிட சாகரம், சந்தமிகு தமிழ் மறை. இதை எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம்னா சாகரம் சந்த, இது பார்த்தீங்க அப்படின்னா நாலாயிர திவ்ய பிரபந்தத்துல வந்து பெருமாளை பத்தி நிறைய சொல்லுவாங்க, பெருமாளை பத்தி நிறைய சொல்லுவாங்க. ஸோ பெருமாளுக்கு வந்து சங்கு சக்கரம் இருக்கும் பார்த்தீங்களா, சங்கு சக்கரம் இருக்கும். ஸோ திராவிட சாகரம், சாகரம்ங்கிறது சக்கரம், சாகரம், சந்தமிகு சங்கு அப்படின்னு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஸோ நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்துல திராவிட சாகரம், சந்தமிகு தமிழ் தமிழ் மறை.
அடுத்து திருப்பாவை, சங்கத்தமிழ் மாலை முப்பது, வேதம் அனைத்திற்கும் வித்து. ஸோ இது எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம்னா பாவை, பாவை அவங்க வந்து எப்போதும் மாலை தொடுப்பவர்கள். பாவை தான் வந்து மாலை தொடுப்பாங்க. அவங்க வந்து எல்லாத்துக்கும் குலத்துக்கே வந்து வித்து, ஒரு ஒரு விதை போன்றவங்க. பாவைலாம் வந்து ஒரு விதை போன்றவங்க, குடும்பத்துக்கே நல்ல ஒரு விதை போன்றவங்க, நல்ல கருத்துக்களை சொ பரப்புறவங்க, நல்ல விஷயத்தெல்லாம் பரப்புறவங்க. ஸோ ஒரு வித்து, பாவை தான் வந்து குடும்பத்துக்கு ஒரு வித்து மாதிரி, விதை மாதிரி அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அடுத்து திரு திருவாய்மொழி. திருவாய்மொழி வந்து திராவிட வேதம், திராவிட வேத சாரம், செந்தமிழ் வேதம். இது எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம்னா திரு திருவாய் அப்படின்னு சொல்லிட்டு வருது. ஸோ வாயிலேருந்து நல்ல மொழி வரும், வேதம்லாம் வரும் அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஸோ திருன்னு ஆரம்பிக்கிறதுனால திரு திராவிட வேதம், வாயிலேருந்து நல்ல மொழி வருது, அது வந்து வேதம். திருன்னு ஆரம்பிக்கிறதுனால திராவிட, இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா வேதம் வருது. அப்புறம் திருவாய்ங்கிறது வாயிலேருந்து நல்ல தமிழ் பேசுகிறோம். ஸோ செந்த செம்மையான தமிழ் பேசுகிறோம், நல்ல தமிழ் பேசுகிறதுனால திருவாய் செந்தமிழ் வேதம். அப்புறம் ஆன்ற திருமுறைகள் இருக்குது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா திருமுறைகள், ஆன்றங்கிறது ஒரு நல்ல நல்ல திருமுறைகள் எல்லாமே இருக்குது. ஆன்ற திருமுறைகள் இருக்கிறது வந்து திருவாய் மொழியில. திருமுறைகள் வந்து திருமுறை முறையாக பேசுகிறோம், வாயில வந்து நிறைய நல்ல முறையாக பேசுறது வந்து பேசணும். ஸோ ஆன்ற திருமுறைகள் ஆயிரம், வாயிலேருந்து நல்ல முறையாக பேசணும், ஆன்ற திருமுறைகள் ஆயிரம். அடுத்து வெண்பா பாட்டியல், வச்சந்தி மாலை. இது எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம்னா வெண்பா வச்சந்தி, வெள்ளை செவ்வந்தி ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. வெள்ளை செவ்வந்தி, செவ்வந்திங்கிற ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஸோ அப்படி ஞாபகத்தில் வச்சுட்டீங்க அப்படின்னா வெண்பா பாட்டியல் வந்து வச்சந்தி, வெள்ளை செவ்வந்தி, வச்சந்தி, வச்சனந்தி அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அடுத்து நவநீத பாட்டியல், கலித்துறை பாட்டியல். இதை எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம்னா நீதித்துறை, நீதித்துறை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, நீதித்துறையை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா கலித்துறை வந்திருக்கு, இதில் நீதர் நவநீதர் இருக்கு. ஸோ நீதித்துறை, கலித்துறை பாட்டியல். வரையறுத்து பாட்டியல், சம்பந்த பாட்டியல். வரையறுத்து வரை வரையறுத்து நம்ம சொல்கிறோம் அப்படின்னா ஒன் ஒன்றுத்து ஒன்றுத்து வரையறுக்குன்னா சம்பந்தம் இருந்தால் தான் வரையறுக்க முடியும், இல்லைன்னா ச வரையறுக்க முடியாது. ஸோ ஒவ்வொன்றுத்துக்கு ஒன்று சம்பந்தம் இருந்தால் தான் வரையறுக்க முடியும். அடுத்து தக்கயாக பரணி, வீரபத்ர பரணி. ஸோ வீரமாக இருக்கிறவங்களாம் வந்து நிறைய தியாகம் பண்ணுவாங்க. தக்கையாகங்கிறது தியாகம் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. தக்கையாக பரணின்னா வீரமாக இருக்கிறவங்களாம் தியாகம் பண்ணுவாங்க. அடுத்து உலா. உலா வந்து உலாங்கிறது வந்து பவனி வர்றது, வர பவனி வருதுன்னு சொல்றது வந்து உலா வர்றது. இதுலேயே வந்து நம்ம இன்னொரு இன்னொரு உலா பார்த்தோம். இதுல வந்து வெறுமனே சாதாரணமாக இருக்கும். உலாங்கிறது பவனின்னு சொல்லுவோம். பெண் பார் கை கிளை, இது ஒரு ட்ரிக்குக்காக சொல்கிறேன். ஸோ உலா வரும்போது நிறையா பெண்கள்லாம் நம்ம பா பார்க்குறாங்க அப்படிங்கிற மாதிரி ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஸோ உலா பவனி, பெண் பார் கை கிளை. அடுத்து குறவஞ்சி, குரம், குரத்தி பாட்டு, குறவஞ்சி நாடகம், குறவஞ்சி நாட்டியம். எல்லாத்துலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா குர குறவஞ்சி குரத்தி அப்படின்னு சொல்லிட்டு வருது. அடுத்து திருக்கைலாய ஞான உலா. இதுல தான் ஃபர்ஸ்ட் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். ஸோ கைலாயத்தில் வந்து ஆதி கடவுள் சிவன் இருக்காரு. ஸோ அவர் தான் வந்து முதல் கடவுள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஸோ ஆதி உலா, தெய்வீக உலா, கடவுள் இருக்கிறதுனால தெய்வீக உலா.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்னன்னா சிற்றிலக்கியம். சிற்றிலக்கியத்துல வந்து ஃபர்ஸ்ட் வர்றது வந்து பல்லு, முக்கூடற் பள்ளு அப்படின்னு சொல்லுவாங்க. முக்கூடற் பல்லுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது என்ன, எதுக்கு ஆன ஒரு விஷயம் அப்படின்னா உழவர்கள் பாட்டு பாடிட்டு இருப்பாங்க பார்த்தீங்களா, உழவர்கள் பாட்டு பாடிட்டே சொல்றதா வந்து முக்கூடற் பல்லுல வரும். ஸோ உழவர்கள்ங்கிறதுனால உழத்தி பாட்டு. அப்புறம் இதுலயே பார்த்தீங்க அப்படின்னா பல்லேசல் அப்படின்னு சொல்லிட்டு வருது. அப்புறம் அந்தாதி, அந்தாதி சொற்றொடர் நிலை. அந்தாதி அந்தாதி எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம்னா அகராதி ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஸோ அகராதியில வந்து நிறைய சொற்கள்லாம் வரிசையா இருக்கும் பார்த்தீங்களா, சொற்கள்லாம் வந்து வரிசையா இருக்கிறதுனால சொற்றொடர் நிலை. அடுத்து திருக்கருவை பதிற்று பத்து அந்தாதி, குட்டி திருவாசகம். இது எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம்னா கரு, கருனா கருவுல வந்து குட்டி, குட்டி குட்டிலாம் வந்து கருவுல இருக்கும் பார்த்தீங்களா. திருக்கருவை பதிற்று பத்து அந்தாதி குட்டி திருவாசகம், குட்டியா இருக்கிறது வந்து திருவாசகம் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அடுத்து பிள்ளை தமிழ், பிள்ளை கவி, பிள்ளை பாட்டு. திருச்செந்தூர் முருகன் பிள்ளை தமிழ் பெரிய தமிழ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பெரிய பிள்ளை தமிழ்னு சொல்லுவாங்க. இது ஏன் அப்படின்னா முருகன்னா வந்து மலையில இருப்பாங்க, மலையில இருக்கிற கடவுள். ஸோ பெரிய இடத்துல இருக்கிற கடவுள். ஸோ பெரிய பிள்ளை தமிழ் வந்து திருச்செந்தூர் முருகன் பிள்ளை தமிழ். அடுத்து பிற நூல்கள். இதுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா தொன்னூல் விளக்கம், குட்டி தொல்காப்பியம். குட்டி தொல்காப்பியம் பார்த்தீங்க அப்படின்னா தொல்காப்பியத்திலேயே பார்த்தீங்க அப்படின்னா தொன் தொன்மையான இருக்கு. ஸோ தொன்னூல் விளக்கம், குட்டி தொல்காப்பியம். அடுத்து தேம்பாவணி, கிறித்துவ சமயத்தாரின் கலை களஞ்சியம். இது வந்து அடிக்கடி கேட்கறது. ஸோ கிறிஸ்தவங்களுக்கு வந்து தேம்பாவணி கிறித்துவ சமயத்தாரின் கலை களஞ்சியம். தாயுமானவர் தன் தனிப்பாடல் திரட்டு, தமிழ் மொழியின் உபநிடதம் உபநிடதம். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா திரட்டு, தாயுமானவர், இவங்க தாய் வந்து நிறைய உப உபநிடம் பண்ணுவாங்க, தாய் வந்து நிறைய உபநிடதம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஸோ இது வரைக்கும் நம்ம வந்து நூல்கள் பார்த்து நூல்களோட அடைமொழிகள்லாம் பார்த்தோம். இந்த வீடியோ யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்களுக்குலாம் வந்து ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.